என்ன பார்த்தா ஒழுங்கா நடந்துக்கணும்னு சொன்னீங்க.
ஆமாண்டா.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
விக்ரம் அண்ட் பிரசாந்த் படங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 13 முறை விக்ரம் அண்ட் பிரசாந்த் படங்கள் நேரடியா மோதி இருக்கு. இதுல என்னென்ன படங்கள்லாம் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு, யாரோட படங்கள் அதிகமா வெற்றி அடைஞ்சது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நாம் பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. நடிகர் பிரசாந்த் அண்ட்
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விக்ரம் இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா விஜய் அஜித் சினிமாவில் அறிமுகமாகி ஹீரோவா நடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சினிமாவில் ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலயும் நடிகர் பிரசாந்த் அவர்கள் பாத்தீங்கன்னா விஜய் அஜித் வெற்றி படங்களை கொடுக்கறதுக்கு முன்னாடியே இவர் நிறைய வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. அதுலயும் நடிகர் பிரசாந்த் நடிச்ச முதல் படமே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. அதே சமயம் நடிகர் விக்ரமுக்கு பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல அவர் நடிச்ச எந்த படமுமே சரியா ஓடல. சேது படம் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமா தான் அவர் அடுத்தடுத்து நிறைய வெற்றி படங்களை கொடுத்து தமிழ் சினிமாவில இன்னைக்கு ஒரு டாப் நடிகரா இருக்காரு. சோ அப்படிப்பட்ட நடிகர் பிரசாந்த் அண்ட் விக்ரம் இவங்க ரெண்டு பேரோட படங்கள் முதன் முறையாக எப்போ ஒன்னா மோதிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1999 வருஷம் டிசம்பர்ல. இதுல விக்ரம்க்கு சேது படமும் பிரசாந்த்க்கு ஆசையில் ஒரு கடிதம் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. பாலா டைரக்ஷன்ல விக்ரம் அபிதா ஆகியோர் நடிச்ச சேது படம் டிசம்பர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. நடிகர் பாலா முதன் முதல்ல டைரக்ஷன் பண்ண படம் இதுதான். இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம நடிகர் விக்ரமோட கரியர்ல ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா அமைஞ்சதும் இந்த படம் தான். இந்த படத்துக்கு அப்புறமா தான் தமிழ் சினிமாவில விக்ரம் ஒரு முன்னணி நடிகரா மாறினாரு. இந்த படம் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி அப்படின்னு பல மொழிகள்ல இந்த படத்தை ரீமேக் பண்ணியிருக்காங்க. அதே டிசம்பர் மாசம் 17ஆம் தேதியில செல்வா டைரக்ஷன்ல பிரசாந்த் கௌசல்யா ஆகியோர் நடிச்ச ஆசையில் ஒரு கடிதம் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு தேவா இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கும் ஓரளவுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் இங்க சேது படம் தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இந்த மோதல்ல விக்ரம் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விக்ரம் அண்ட் பிரசாந்த் படங்கள் எப்போ ஒன்னா மோதிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2001 வருஷம் ஜூலைல. இதுல விக்ரம்க்கு தில் அப்படிங்கிற படமும் பிரசாந்த்க்கு ஸ்டார் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. தரணி டைரக்ஷன்ல விக்ரம் லைலா ஆகியோர் நடிச்ச தில் படம் பாத்தீங்கன்னா ஜூலை 13ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு வித்யாசாகர் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தை கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி, பெங்காலி அப்படின்னு பல மொழிகள் ரீமேக் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகர் விக்ரம்க்கு சியான் விக்ரம் அப்படிங்கிற டைட்டில வந்து இந்த படத்துல இருந்து தான் முதன் முதலா கொடுத்திருக்காங்க. அதே சமயம் பிரவீன்காந்த் டைரக்ஷன்ல பிரசாந்த் ஜோதிகா ஆகியோர் நடிச்ச ஸ்டார் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு AR Rahman இசையமைச்சிருந்தாரு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல, பிளாப் ஆயிருச்சு. அதனால இந்த மோதல்ல விக்ரம் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விக்ரம் அண்ட் பிரசாந்த் படங்களோட அடுத்த மோதல் 2001 வருஷம் டிசம்பர்ல நடக்குது. இதுல பிரசாந்த்க்கு மஜ்னு படமும் விக்ரம்க்கு காசி படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. வினயன் டைரக்ஷன்ல விக்ரம், காவேரி, காவியா மாதவன் ஆகியோர் நடிச்ச காசி படம் டிசம்பர் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம நடிகர் விக்ரமோட நடிப்பும் இந்த படத்துல வேற லெவல்ல இருக்கும். அதே நாள ரவிச்சந்திரன் டைரக்ஷன்ல பிரசாந்த் ரிங்கே கண்ணா ஆகியோர் நடிச்ச மஜ்னு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் இங்க விக்ரமோட காசி படம் தான் ஒரு படி அதிகமா வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இந்த மோதல்ல விக்ரம் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விக்ரம் அண்ட் பிரசாந்த் படங்களோட அடுத்த மோதல் 2002 வருஷம் தமிழ் புத்தாண்டுக்கு நடக்குது. இதுல விக்ரம்க்கு ஜெமினி படமும் பிரசாந்த்க்கு தமிழ் அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. சரண் டைரக்ஷன்ல விக்ரம் கிரண் ரத்தோட ஆகியோர் நடிச்ச ஜெமினி படம் ஏப்ரல் 12ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு பரத்வாஜ் தான் இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா எல்லா பாட்டுமே பயங்கரமா ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியா இல்லாத அந்த டைம்லயே பாத்தீங்கன்னா இந்த படத்துல வர ஓப்போடு சாங் வேற லெவல்ல ஹிட் ஆச்சு. இந்த படத்துக்கும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அந்த வருஷத்திலேயே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் இதுதான். தியேட்டர்லயும் 125 நாள் ஓடி இருக்கு. அதே பொங்கலுக்கு ஹரி டைரக்ஷன்ல பிரசாந்த் சிம்ரன் ஆகியோர் நடிச்ச தமிழ் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் பரத்வாஜ் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் இந்த ஜெமினி படம் தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இந்த மோதல்ல விக்ரம் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விக்ரம் அண்ட் பிரசாந்த் படங்களோட அடுத்த மோதல் 2002 வருஷம் டிசம்பர்ல நடக்குது. இதுல பிரசாந்த்க்கு விரும்புகிறேன் அப்படிங்கிற படமும் விக்ரம்க்கு தூள் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. சுசி கணேசன் டைரக்ஷன்ல பிரசாந்த் ஸ்னேகா ஆகியோர் நடிச்ச விரும்புகிறேன் படம் டிசம்பர் 20ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு தேவா இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்த 20 நாள்லயே தரணி டைரக்ஷன்ல விக்ரம் ஜோதிகா ஆகியோர் நடிச்ச தூள் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் வித்யாசாகர் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் இந்த படம் 200 நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. சோ தூள் விரும்புகிறேன் அப்படின்னு ரெண்டு படங்களுமே வெற்றி அடைஞ்சிருந்தாலும் இந்த தூள் படம் தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இந்த மோதல்ல விக்ரம் தான் வின் பண்றாரு. மறுபடியும் பிரசாந்த் அண்ட் விக்ரம் படங்களோட அடுத்த மோதல் 2003 வருஷம் செப்டம்பர்ல நடக்குது. இதுல பிரசாந்த்க்கு வின்னர் படமும் விக்ரம்க்கு பிதாமகன் படமும் ரிலீஸ் ஆச்சு. சுந்தர் சி டைரக்ஷன்ல பிரசாந்த் கிரண் ஆகியோர் நடிச்ச வின்னர் படம் செப்டம்பர் 27 ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. வடிவேலோட காமெடியும் இந்த படத்துல வேற லெவல்ல இருக்கும். அடுத்த 3 வாரத்திலேயே பாலா டைரக்ஷன்ல விக்ரம் சூர்யா ஆகியோர் சேர்ந்து நடிச்ச பிதாமகன் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. சோ வின்னர் பிதாமகன் அப்படின்னு ரெண்டு படங்களுமே வெற்றி அடைஞ்சிருந்தாலும் இங்க விக்ரமோட பிதாமகன் படம் தான் ஒரு படி அதிகமா வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இந்த மோதல்ல விக்ரம் தான் வின் பண்றாரு. அடுத்ததா கொஞ்சம் கேப் விட்டு ரிலீஸ் ஆன படங்களை பார்க்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா 1998 விக்ரம் அண்ட் பிரசாந்த் படங்கள் ஒரே டைம்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல பிரசாந்த்க்கு ஜீன்ஸ் படமும் விக்ரம்க்கு கண்களின் வார்த்தைகள் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. விக்ரம் ஸ்ரீராம் ஆகியோர் நடிச்ச கண்களின் வார்த்தைகள் மார்ச் 6ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் சரியா ஓடல. அடுத்த மாசமே சங்கர் டைரக்ஷன்ல பிரசாந்த் ஐஸ்வர்யா ராய் ஆகியோர் நடிச்ச ஜீன்ஸ் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு AR Rahman தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வர ஒரே பாட்டிலேயே உலகத்துல இருக்கிற 7 அதிசயங்களையும் காட்டி பிரம்மாண்டமான இயக்குனர் அப்படிங்கிறத சங்கர் சார் வந்து நிரூபிச்சு காட்டியிருப்பாரு. அந்த டைம்ல இந்தியாவிலேயே அதிக பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட படம் இதுதான். அந்த அளவுக்கு இந்த படத்தை பிரம்மாண்டமா எடுத்திருந்தாங்க.
ஸ்டேட் அவார்டு, நேஷனல் அவார்டு அப்படின்னு நிறைய அவார்ட்ஸும் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. சோ இந்த முறை பிரசாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விக்ரம் அண்ட் பிரசாந்த் படங்கள் எப்போ ஒரே டைம்ல ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2001 வருஷம் பிப்ரவரியில. இதுல பிரசாந்த்க்கு பிரியாத வரம் வேண்டும் அப்படிங்கிற படமும் விக்ரம்க்கு விண்ணுக்கும் மண்ணுக்கும் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. டைரக்டர் கமல் டைரக்ஷன்ல பிரசாந்த் ஷாலினி ஆகியோர் நடிச்ச பிரியாத வரம் வேண்டும் பிப்ரவரி 16ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு எஸ் ஏ ராஜ்குமார் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் ஒரு வெற்றி படமாச்சு. முக்கியமா இந்த படத்துல எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்த மாசமே ராஜகுமரன் டைரக்ஷன்ல விக்ரம் சரத்குமார் ஆகியோர் சேர்ந்து நடிச்ச விண்ணுக்கும் மண்ணுக்கும் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு சிற்பி இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கும் ஓரளவுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி படமாச்சு. சோ இந்த முதல்ல ரெண்டு படங்களுமே வெற்றி அடைஞ்சிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா 1990ல விக்ரம் அண்ட் பிரசாந்த் படங்கள் ஒரே டைம்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல பிரசாந்த்க்கு வைகாசி பிறந்தாச்சு அப்படிங்கிற படமும் விக்ரம்க்கு என் காதல் கண்மணி அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ராதா பாரதி டைரக்ஷன்ல பிரசாந்த் காவேரி ஆகியோர் நடிச்ச வைகாசி பிறந்தாச்சு நவம்பர் 16ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு தேவாதா இசையமைச்சிருந்தாரு. நடிகர் பிரசாந்த் அவர்களுக்கு இதுதான் முதல் படம். இந்த முதல் படத்துக்கே மக்கள் மத்தியில நல்லா வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா விக்ரமோட என் காதல் கண்மணி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. நடிகர் விக்ரம்க்கும் இதுதான் முதல் படம். ஆனா இந்த படம் பாத்தீங்கன்னா சரியா ஓடல. அதனால இந்த முறை பிரசாந்த் தான் வின் பண்றாரு. அடுத்தது 1992ல விக்ரமன் பிரசாந்த் படங்கள் ஒரே டைம்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல பிரசாந்த்க்கு வண்ண வண்ண பூக்கள் அப்படிங்கிற படமும் விக்ரம்க்கு காவல் கீதம் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. பாலு மகேந்திரா டைரக்ஷன்ல பிரசாந்த் மௌனிகா ஆகியோர் நடிச்ச வண்ண வண்ண பூக்கள் ஜனவரி 15ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. தியேட்டர்ல 100 நாட்கள் ஓடி இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்த மாசமே எஸ்பி முத்துராமன் டைரக்ஷன்ல விக்ரம் சித்தாரா ஆகியோர் நடிச்ச காவல் கீதம் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. அதனால இந்த மோதல பிரசாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விக்ரம் அண்ட் பிரசாந்த் படங்களோட அடுத்த மோதல் 2011 வருஷம் டிசம்பர்ல நடக்குது. இதுல விக்ரம்க்கு ராஜபாட்டை அப்படிங்கிற படமும் பிரசாந்த்க்கு மம்பட்டியான் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. பிரசாந்த் மீரா ஜாஸ்மின் ஆகியோர் நடிச்ச மலையூர் மம்பட்டியான் டிசம்பர் 16ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை அவரோட அப்பா தியாகராஜன் தான் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. எஸ் தமன் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. பாட்டு எல்லாமே இந்த படத்துல சூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படம் பெருசா வெற்றி அடையலைனாலும் ஓரளவுக்கு இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு ஒரு சுமாரான வெற்றி அடைஞ்சது. அதே டிசம்பர் மாசம் 23ஆம் தேதியில சுசீந்திரன் டைரக்ஷன்ல விக்ரம் தீக்ஷா ஆகியோர் நடிச்ச ராஜபாட்டை படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு பெரிய அளவுல எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா இந்த படம் பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. சோ ராஜபாட்டை வேஸ் மலையூர் மம்பட்டியான் அப்படின்னு பார்க்கும்போது இங்க மலையூர் மம்பட்டியான் படம் தான் ஒரு சுமாரான வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இங்க பிரசாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விக்ரம் அண்ட் பிரசாந்த் படங்களோட அடுத்த மோதல் 2015 வருஷம் ஜனவரியில் நடக்குது. இதுல விக்ரம்க்கு ஐ படமும் பிரசாந்த்க்கு புலன் விசாரணை 2 படமும் ரிலீஸ் ஆச்சு. சங்கர் டைரக்ஷன்ல விக்ரம் எமி ஜாக்சன் ஆகியோர் நடிச்ச ஐ படம் ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு AR Rahman தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. பாக்ஸ் ஆபீஸ்லயும் 240 கோடி வசூல் பண்ணியிருக்கு. அதே ஜனவரி மாசம் RK Selvamani டைரக்ஷன்ல பிரசாந்த் கார்த்திகா ஆகியோர் நடிச்ச புலன் விசாரணை படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. அதனால இந்த முதல்ல விக்ரமோட ஐ படம் தான் வெற்றி அடையுது.
அடுத்ததா பாத்தீங்கன்னா 1998 டிசம்பர்ல விக்ரம் அண்ட் பிரசாந்த் படங்கள் ஒரே டைம்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல பிரசாந்த்க்கு காதல் கவிதை அப்படிங்கிற படமும் விக்ரம்க்கு ஹவுஸ்ஃபுல் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. அகத்தியன் டைரக்ஷன்ல பிரசாந்த், இசா கோபிகர், கஸ்தூரி ஆகியோர் நடிச்ச காதல் கவிதை டிசம்பர் 25ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. அடுத்த ஒரு 4 வாரத்துல பார்த்திபன் டைரக்ஷன்ல விக்ரம், பார்த்திபன் ஆகியோர் நடிச்ச ஹவுஸ்ஃபுல் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி படமாச்சு. சோ இந்த முறை ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். இதே
Bye bye, A tata bye bye, A tata bye bye, A tata bye bye.